செய்தி என்னன்னா, மணியம்மை திருமணம் மாத்திரம் தீக்கா உடைந்ததற்கு காரணம் இல்லை.
அந்த
மணியம்மை திருமணமும் ஒரு காரணம், அதுவும் ஒரு முக்கிய காரணம்.
அதை ஒரு காரணமாக பயன்படுத்திட்டாங்க.
அதை பயன்படுத்தி கொண்டார்கள். மற்றவற்றை சொன்னால் திராவிடர் கழகத்துக்காரர்கள் அத்தனை பேரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், சம்பத் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
ஏற்றுக்கொள்ளும்
ஆகவே மணியம்மை திருமணத்தை சொல்லி ஒரு பெரிய புகைச்சலை உண்டு பண்ணி அண்ணாதுரை தன்னுடைய திறமையை எல்லாம் பயன்படுத்தி தன்னுடைய திராவிடன் இதழிலே கண்ட மாதிரியாக எழுதி பெரியாரை கொச்சைப்படுத்தி, யாரையும் கொச்சைப்படுத்துவது என்பது திமுக திமுக காரங்களுக்கு ரொம்ப கைவந்த கலை.
இல்லை.
ஆகவே பெரியாரை தாறுமாறா கொச்சப்படுத்தி அந்த கட்சியை ரெண்டாக உடைத்து விட்டார்கள். ஆகவே மணியம்மை திருமணம் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியது. பெரியாரை விட்டு விலகி வருவதற்கு வயதானவர் ஒருவர் இளம் பெண்ணை கல்யாணம் பண்ணுகிறார் என்ற கோட்பாடு இருக்கிறதே, ஒரு கூக்குரல். அந்த கூக்குரலுக்கு வலிமை இருந்தது. அந்த வலிமையை பயன்படுத்தி கொண்டுதான் நெடு நாட்களாக இவருக்கு ஒரு கணக்கு தீர்க்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த கருணாநிதி போன்றவர்கள் பெரியாரிடத்தில் இருந்து விலகி வெளியிலே வந்தார்கள். அதுல ஒரு சாமர்த்தியம் வருகிற போது சம்பத் தோளில் கையை போட்டு கொண்டு அழைத்து கொண்டு வந்தார் அண்ணாதுரை. சம்பத்தையும் அங்கிருந்து துண்டு வெட்டிட்டார். ஒருவேளை சம்பத் அங்கேயே இருந்திருப்பாரே ஆனால் தன்னுடைய அண்ணன் கிருஷ்ணசாமி நாயக்கருடைய மகனுக்கு சொத்துக்களை கொடுத்து அவனை திரும்பவும் கட்சியிலே தலைவராக்கி விடலாம் என்று எழுதுவதற்கும் கருதுவதற்கும் செய்வதற்கும் ஒரு வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பை அறவே ஒழித்து விட்டார் சம்பத். அப்படி சம்பத் ஒழிப்பதற்கு காரணமாக இருந்தவர் காஞ்சிபுரத்துக்காரர்.